வணக்கம், vanga samaikalam. கம்பங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் கம்பை நல்லா கழுவி காய வச்சு ரவை பக்குவத்துக்கு உடச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மாவை கரைச்சி உப்பு போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி ஒரு கப்பு ஊற்றி நல்லா கொதிச்ச உடனே இந்த கரைச்சி வச்சுருந்த மாவை ஊற்றி நல்லா கிளறிட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் கிளறினீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு வந்துடும். வந்தோடனே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். இது வந்து ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா பத்து நிமிஷம் தாங்க சூப்பராக இந்த மாதிரி வெந்தோடனே ஆஃப் பண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறி இந்த மாதிரி வந்தோடனே அந்த கம்பங்களி சூப்பராக இருக்கும். நம்ம ரவை பக்குவத்துக்கு உடச்சோம்னா நம்ம இதில் அரிசிலாம் சேர்க்கவே தேவையில்லை. இப்போது நான் நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குங்க, கிழங்கா மீன் குழம்பு. அந்த மீன் குழம்பை இந்த கம்பங்களியில் ஊற்றி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.